சாகிறது நாளாந்திரம், கையேந்தி நிற்கிறது. இதை பார்த்துக் கொண்டு நாங்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் எந்த மான உணர்வு, இன உணர்வு உள்ள நல்ல அப்பனுக்கு பிறந்த தமிழன் மௌனமாக இருப்பான்? எப்படி இருக்க முடியும்? எப்படி இருக்க முடியும்? என் தமிழ், என் தங்கச்சி, என் தாய், என் அக்காவின் உடலை நிர்வாணப்படுத்தி நடு ரோட்டில் கிடத்தி கொதிக்க கொதிக்க காய்ச்சிய தாரை தொட்டு அந்த தாரில் அவர் திறந்த மார்பகங்களில் சிரி என்ற சிங்கள எழுத்தை பொறித்த பிறகு, அதை பார்த்த பிறகு, பச்சிளம் குழந்தைகளை அந்த கொதிக்கிற தாரில் தூக்கி தூக்கி போட்டு கொலை செய்ததை பார்த்த பிறகு நாங்கள் ஆயுதம் ஏந்தி போராடவில்லை என்றால் தமிழர்களா நாங்கள்? புழு புழு கூட அடித்தால் அடித்தால் தன் எதிர்ப்பை காட்ட துடித்து துடித்து மேலெழுகிறத என் அன்பான பெருமக்களே, புலிகள் நாங்கள் போராடாமல் எப்படி இருப்பது? எப்படி இருப்பது? நாயினும் கீழே போங்கள், நக்கி பிழையுங்கள், அடிமையாக வாழுங்கள் என்று சொல்வதற்கே உங்களுக்கு எப்படி மனது வருகிறது? வெறும் 10 லட்சம் மக்களே கொண்ட சேர்பிய நாட்டிலிருந்து கொசோவா என்ற நாடு விடுதலை அடைகிறது. வெறும் 10 ஆண்டு கால போராட்டம். அந்த நாட்டின் விடுதலையை உலக நாடுகள் எல்லாம் அங்கீகரிக்கிறது. எல்லா நாட்டு விடுதலையும் அங்கீகரிக்கிற இந்த உலகம் தமிழின விடுதலையை மட்டும் ஏன் தடுக்கிறது? காரணம் இருக்கிறது பெருமக்களே. உலகத்தில் எந்த நாட்டு ராணுவத்திலும் இல்லாத ஒரு பெரும் வீரன், ஒரே நேரத்தில் வீரமும் விவேகமும் ஒருங்கே இணையப்பெற்ற மாவீரன், உலக நாட்டு ராணுவ வீரர்களில் எவனுக்கும் இல்லாத ராணுவ அறிவை கொண்ட ஒப்பற்ற தலைவன் பிரபாகரனிடம் நாடு கொடுக்க பயப்படுகிறார். அவன் தமிழனுக்கென்று தன் பாட்டன் முப்பாட்டனை போல மிக வலிமை மிக்க ஒரு ராணுவத்தை தமிழீழ மண்ணில் கட்டி எழுப்பி விடுவான் என்ற பயத்தால் உன் விடுதலையை, என் விடுதலையை தடுக்கிறார்கள். இதுதான் உண்மையான உண்மை. இதுதான் உண்மை. இதுதான் உண்மை. பாரதத்தின் முதுபெரும் தலைவர், பெருமதிப்பிற்குரிய பெருமகன் நேரு அவர்கள் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் உரையிலே, முதல் உரையிலே குறிப்பிடுகிறார்கள், உலகத்தில் எந்த ஒரு நாடு, ஒரு மூலை முடுக்கில் எந்த ஒரு இனம், எந்த ஒரு இயக்கம் விடுதலைக்காக போராடினாலும் இந்தியா அதற்கு ஆதரவாக இருக்கும் என்று சொன்னார்களே. நேருவின் தேசமே எம் இன விடுதலையை ஏன் நீ நேசிக்கவில்லை? இதுதான் என் கேள்வி. ஒரு இனம் முற்றிலுமாக அழித்து ஒழிக்கப்படுவதை பார்த்துக் கொண்டிருப்பதை விட நான் எத்தனை ஆயிரம் முறை மண்முறையில் ஈடுபடுவேன். இது நான் சொல்லவில்லை.
இது நான் சொல்லவில்லை. இந்த தேசத்தின் பிதா உலகத்திற்கு அகிம்சையை போதித்த அண்ணல் காந்தியடிகளின் குரல். அடிமைத்தனத்தின் இழிவான சாட்சியாக இருப்பதை விட கௌரவத்தை காப்பாற்ற நான் எந்த விதமான ஆயுதத்தையும் ஏந்துவேன். இதுவும் என் குரல் அல்ல பெருமக்களே, தேசப்பிதா காந்தியின் குரல். உலகத்திற்கு அகிம்சையை போதித்த அகிம்சா மூர்த்தியின் வார்த்தைகள். காந்தியின் தேசமே, நீ சொல், என் இனம் முற்றிலுமாக அழித்து ஒழிக்கப்படுகிறத, நான் எத்தனை முறை வன்முறையில் ஈடுபட, என் இனம் அவமானத்தின் இழிவான சாட்சியாக இருப்பதை விட கௌரவத்தை காக்க போராடி சாவதை என்று மேலானது என்று போராடுகிறத இப்போது சொல், நான் எந்த விதமான ஆயுதத்தை ஏந்த? காந்தியின் தேசமே, நீயே சொல். என் அன்பான பெருமக்களே, இந்திய தேசிய விடுதலைக்காக ராணுவம் கட்டி போராடிய மாவீரன் சுபாஷ் சந்திரபோஸ் தன்னுடைய உரையிலே, என் அன்பான மக்களே, கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நிறைய சுதந்திரம் தருகிறேன் என்று பிரகடனப்படுத்தினானே, அதேதான் இந்த எழுச்சி மிக்க என் தமிழ் சொந்தங்களிடையே அவன் ரத்த உறவான சீமான் கேட்கிறான். என் அன்பான உலகத்திலே மாந்தநேயமிக்க மனிதர்களே, நாங்கள் நிறைய உயிர்களை தந்துவிட்டோம், கொஞ்சம் சுதந்திரம் தாருங்கள் என்று நான் கெஞ்சுகிறேன். உலகத்தில் எல்லா தேசிய விடுதலை போராட்டத்தையும் அங்கீகரித்த என் தேசம் எங்கள் விடுதலையை முடக்குவது ஏன்? எங்கள் விடுதலையை நீங்கள் ஆதரிக்க வேண்டாம், எங்கள் எதிரிகளுக்கு துணை போகாதீர்கள். அதுதான் எங்களுடைய வேதனையா இருக்கிறது, எங்களுக்கு தாங்க முடியல. என் காசு, என் ஆத்தாவப்பனின் வரிப்பணம், என் அண்ணன் தம்பியின் உழைப்பு, அதில் நீ நிரப்புகிற நிதியில் 2000 கோடியை என் இன எதிரிக்கு வட்டியில்லாத கடனாக ஏன் கொடுத்தாய்? என்னை கொல்வதற்கு பாகிஸ்தானிடமிருந்து ஆயுதம் கப்பல் கப்பலாக வாங்கத்தானே. இதை மறுக்குமா இந்த தேசம்? மறுக்குமா? 2000 கோடி வட்டி இல்லாத கடன். என் வரிப்பணத்தில் என் காசில் ஆயுதம் வாங்கி என்னை, என் உறவுகளை, என் அக்கால் தங்கையை கொள்வதற்கு என் வீட்டு வாசல் வழியே நீங்கள் அனுப்பி வைக்கிறீர்களே, இந்த இனம் எவ்வளவு வேதனைப்படும் என்று நீங்கள் ஒரு நாளாவது யோசிச்சதுண்டா? என் தம்பி, என் அண்ணன், என் ஆருயிர் அண்ணன் திலீபன் அவர்கள் கேட்டார்கள். அருமை பெருந்தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களை பார்த்து அதே கேள்வியை இந்த பெருமன்றத்தில் நான் வைக்கிறேன். அந்த தலைவரை பார்த்து அண்ணன் திலீபன் அவர்கள் கேட்டார்கள், பசியனும் பெரு நெருப்பை தன் வயிற்றுக்குள் கொட்டி 12 நாட்களுக்கு மேலாக உண்ணா நோம்பிருந்து உயிர் நீத்த அந்த தியாக சீடன் அண்ணன் திலீபன் அவர்கள் சொன்னார்கள், அருமை பெரும் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களே, ராணுவ அணிவகுப்பு மரியாதையின் போது உங்களை சிங்களன் ஒருவன் துப்பாக்கியால் ஓங்கி அடித்தானே, அந்த அடி தாங்க முடியாமல் பிடரியை ஓங்கி அடித்து பிடித்தீர்களே, அந்த கன நேரத்தில் ஐயா, ஒரு நாட்டின் வளர்கிற வல்லாதிக்க நாட்டின் அதிபரையே, ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சியின் தலைவரையே இப்படி சிங்கள இனவெறி ராணுவ வீரன் அடிக்கிறானே, அப்பாவி தமிழீழ மக்களை எப்படி அடித்திருப்பான் என்று ஒரு நிமிடம் நீங்கள் யோசிக்கவில்லையே ஐயா. அடித்து பிடித்து மூளையை அழுத்தினீர்களே, அப்போது இதை யோசித்திருந்தீர்கள் என்றால் இவ்வளவு சிக்கலும் இந்த நாட்டில் நிகழ்ந்திருக்காது, வாய்ப்பே இல்லை. யாராவது அதை குறிப்பிட்டு பேச இந்த தேசத்தில் குரல் இருக்கிறதா? இந்த உலக மன்றத்திற்கு எங்கள் உணர்ச்சிகளை எடுத்துச் செல்ல ஒருவர் இருக்கிறாரா? இந்த நாடு கொந்தளிச்சு நிற்கிறத இதை வட இந்திய எல்லைக்காவது யாராவது எடுத்துச் சென்றிருக்கிறார்களா? இது எங்கேயாவது உலக நாடுகளுக்கு இந்த குரலை ஒலிக்க யாராவது செய்திருக்கிறார்களா? என் மக்கள் நாளாந்திரம் செத்து மடிவதை இந்த உலகத்தாரின் பார்வைக்கு கொண்டு செல்ல ஒரு ஊடகம் இருக்கிறதா? இருக்கிறதா சொல்லுங்கள். இல்லை. ஆனாலும் என் அன்பான உறவுகளை, நீங்கள் நம்பிக்கையோடு இருங்கள். ஊர் ஊராக போய் அண்டி மண்டியிட்டு பிழைக்கிற ஒரு தேசிய இனம், துபாயில் போய் ஒட்டகமும் பன்னியும் வைத்து பிழைக்கிற என் சாதிசனம், மலேசிய சிங்கப்பூர்ல போய் செங்கலையும் சாந்தையும் ஏற்றிக் கொண்டிருக்கிற என் சாதிசனம், உனக்கென்று ஒரு நாடு, தமிழீழ நாடு, உன் சொந்த நாடு, கடவுச்சீட்டு இல்லாது அனுமதி இல்லாது நீ எப்பவும் போகலாம் வரலாம் என்கிற ஒரு நாடு உன் அண்ணன் பிரபாகரன் கட்டி எழுப்பாமல் சாக மாட்டான். நீ நம்பு. நம்பு. தமிழ் eelam அடைந்தாகிவிட்டது. நிலப்பரப்பை பற்றி கவலைப்படாதே, கவலைப்படாதே. என்னிடம் கேட்டார்கள், புலிகள் பின்வாங்குகிறார்களே பின்வாங்குகிறார்களே என்று. நீளம் தாண்டுகிற போட்டியில் 7 அடி நீளம் தாண்டுவதற்கே ஒருவன் 70 அடி பின்னோக்கி ஓடி வந்து தாண்டுகிறான். எங்களுடைய கொள்கை கிளிநொச்சி அல்ல, எங்களுடைய இலக்கு யாழ்ப்பாணம் அல்ல, மட்டக்களப்பு அல்ல, மன்னார் அல்ல, வவுனியா அல்ல, மொத்த இலங்கையும் எங்கள் இலக்கு. இனி நாடு கேட்டு சிங்களன் என் தலைவன் பிரபாகரனிடம் கேட்டு போராடுவான். இது நடக்கும், நடக்கத்தான் போகிறது, போகிறது. கடைசி புலி ஒருவன் உயிரோடு இருக்கும் வரை தமிழீழ விடுதலைக்காக களமாடி வென்று எடுப்பானே ஒழிய, இப்போதெல்லாம் செய்தி படிக்கிறீர்கள், தலைவர் களத்திலே நிற்கிறார் என்ற செய்தி இல்லை, தலைவரின் அன்பு மகன் சார்ல்ஸ் ஆண்டனி களமாடுகிறான் என்ற செய்தி வருகிறது.
இந்த தேசத்திலே பெரும் பெரும் தலைவர்களாக இருந்தவர்கள் தமிழீழ விடுதலையை என் அண்ணன் பாவாணன் போன்ற பெருந்தலைவர்கள் முன்னெடுத்துச் சென்றார்கள். அடுத்த தலைமுறை பிள்ளை பிரபாகரின் அன்பு தம்பி இப்போது seeman.